ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன். உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூர்வேன். உன்னதரே, உமது பெயரை போற்றி பாடுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்கு உள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மக்களுள் சிலர் இயேசுவை குறித்து, பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவருடைய சிந்தனைகளை அறிந்து அவரிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயெல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தன் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல் நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு திரும்பி போவேன் என சொல்லும். திரும்பி வந்து அவ்வீடு கூட்டி அழகுபடுத்தப்பட்டிருப்பதை காணும். மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு 7 ஆவிகளை அழைத்து வந்து அவருள் புகுந்து அங்கே குடியிருக்கும். அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாகும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He who is not with me is against me. He who does not gather with me scatters. என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறச் செய்கிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, If you abandon yourself to Him by giving Him your faith in Him and submission to Him, you will receive the benefit of His skill and will become God's perfect work. But if you resist Him and flee His hands, then the cause of your incompletion will remain, not in Him, but in you who have not obeyed. நம்பிக்கையோடு உன்னையே அவருக்கு கையளித்தால் ஆண்டவரது கைத்திறனின் அனுகூலம் பெறுவாய், அவரது நிறைவான பணியாக மாறுவாய். மாறாக அவரை எதிர்த்து அவர் கரத்தினின்று விலகிச் சென்றால் நீ முழுமையடையாததற்கு காரணம் அவர் அல்ல, கீழ்ப்படியாத உன்னில் உள்ளது. அன்புக்குரியவர்களே, ஒரு சில தத்துவங்கள் என்றும் அதன்படித்தான் நடக்கும். நல்லவை நல்ல பயன் தரும், தீயவை தீயவைகளைத்தான் தரும். ஆகவே நான் எதோடு சேர்ந்திருக்கிறேன், எந்த மனப்பான்மையில் இருக்கிறேன், எதை சார்ந்து இருக்கிறேன், அதன்படி எனக்கு நல்லவையோ தீயவையோ நடைபெறும். மரம் எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறதோ அந்த பக்கம்தான் விழும். நீ இறைவன் பக்கம் சார்ந்திருக்கிறாயா அல்லது சாத்தான் பக்கம் சார்ந்திருக்கிறாயா? நல்லவை பக்கம் சார்ந்திருக்கிறாயா, தீயவை பக்கம் சார்ந்திருக்கிறாயா? அவ்வப்பொழுது ஒருவேளை உன் மனது குறுகுறுப்பினால் வந்து பாவசங்கீர்த்தனம் செய்து நன்மை வாங்கி ஒருவேளை இருக்கலாம். ஆனால் யாரை சார்ந்து இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். இறைவனை சார்ந்திருந்தால் நீ இறைவன் பக்கம்தான் இருப்பாய். அதே போன்று என்னுடைய வாழ்வு எதனால் தாக்கப்பட்டிருக்கிறது, எதன் பக்கம், அந்த ஓதம்னு சொல்லுவாங்க.
நன்மையிலா தீமையிலா? நன்மையாக இருந்தால் நன்மை பயக்கும், தீயவையாக இருந்தால் தீயவைதான் பயக்கும். அதைத்தான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நல்ல மரம் எப்பொழுதும் நல்ல கனி கொடுக்கும், முள் செடியிலிருந்து திராட்சை பழத்தை கொய்வாருண்டோ என்று நற்செய்தி கூறுகிறது. ஆகவே we Christians are members of the body of Christ. Saint Teresa of Avila. நாங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன் என்ற புனித சின்னப்பருடைய தத்துவம். ஆண்டவருக்காக வாழ்தலிலே நான் எப்பொழுதும் ஆண்டவர் பக்கம்தான் இருப்பேன். பழைய ஏற்பாட்டிலே மோயிசனுக்கு எதிராக முறுமுறுத்து கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்த பொழுது அங்கே ஒரு கோடு போட்டு, யாரெல்லாம் மோயிசன் பக்கம் இருக்கிறீர்களோ நீங்கள்லாம் ஆண்டவர் பக்கம் இருப்பீர்கள், மோயிசனுக்கு எதிராக இருப்பவர்கள் இறைவன் பக்கம் இல்லை என்பது தெளிவு. ஆகவே நீங்கள் உங்கள் பகுதியை தேர்ந்து கொள்ளலாம் என்று ஒரு கோடு போட்டு மோயிசன் பக்கம்லாம் ஒரு பக்கம் வாங்க, மோயிசனுக்கு எதிராக இருப்பவங்களாம் இன்னொரு பக்கம் போங்கன்னு சொன்னப்ப என்ன ஆனது? வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த இறைவனுக்கு எதிராக மோயிசனுக்கு எதிராக இருந்தவர்களுடைய பூமியானது வெடித்து அவர்களை விழுங்கியது. இது வேதத்தில் நாம் படிக்கிறோம். ஆக நான் யார் பக்கம் சேர்ந்திருக்கிறேன்? தமாஷா கேட்டா சில பேர் சொல்லுவாங்க, நீங்க எந்த கட்சிங்க? நான் எந்த கட்சியும் இல்லை, நான் சோத்து கட்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எந்த கட்சி சோறு போடுதோ அந்த கட்சி. இப்படி இருப்பவர்களும் உண்டு. ஆதாயம், அனுகூலம் இவைகள் அல்ல, மாறாக எனக்கென்று ஒரு பிடிமானம், ஒரு தத்துவம், ஒரு குறிக்கோள் இருத்தல் வேண்டும். நான் கிறிஸ்துவின் பக்கம் இருக்கின்றவன். கிறிஸ்துவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் உடலின் அங்கத்தினர்கள். நாம் எல்லாம் கிறிஸ்துவினுடைய அங்கமாக இருந்து கிறிஸ்துதான் ஒரு முழு உடலாக இருக்கிறார். Sin scatters us, Christ gathers us. பாவம் நம்மை பிரிக்கிறது, கிறிஸ்து நம்மை ஒன்று சேர்க்கிறார். இப்பொழுது நாம் எல்லாம் நற்கருணை நாதர் முன்னால் ஒன்று சேர்த்து இருக்கிறோம், ஒரே மனம் கொண்டவர்களாக. இந்த நேரத்தில், காலை நேரத்தில் நிறைய பேர் டிவியில சினிமா பார்ப்பவர்கள் உண்டு, பாட்டு பாட கேட்கிறவங்க உண்டு, கிரிக்கெட் பார்க்கிறவங்க உண்டு, செய்தி கேட்கிறவர்கள் உண்டு. பல வகையினர் அவர்களுடைய மனசார்பை ஒட்டி நான் இயேசுவின் பக்கம் இருப்பேன் என்று இயேசுவுக்காக அந்த நேரத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த வழிபாட்டில் பங்கேற்கிறார்கள் என்றால் அவர்கள் இயேசுவின் பக்கம் இருக்கிறார்கள். எனவே ஆண்டவரை பார்த்து செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, Be the ruler of my heart and the master of my home. May there be nothing in my life that is not under your lordship. ஆண்டவராய் இயேசுவே, எம் இல்லத் தலைவராகவும் இதய அரசராகவும் இருப்பீராக. உமது ஆளுகைக்குட்படாத எதுவும் என் வாழ்வில் இல்லாமல் இருப்பதாக. நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள், உமக்கேற்றவர்கள், உமது குரலை கேட்டு வழிநடப்பவர்கள் என்கின்ற வகையில் எம்மையே உமக்கு அர்ப்பணம் செய்ய விரும்புகிறோம். இடுக்கண் வேளையிலே எப்பொழுதெல்லாம் எங்களுடைய விசுவாச குறைவு விசுவாச சிதறலாக மாறுகிறதோ அந்த நேரத்திலும் நாங்கள் உம்மை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன். இந்த தண்ணீர் ரசம் என்பவற்றின் வழியாக
தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ. ஆண்டவரே உம்மை நோக்கி கூவுகிறேன், அறியீரோ எனக்குதவ விரைவீரே, என் குரலை கேட்பீரே. தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ.
என் கரங்கள் பலி ஆகாதோ.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.